வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு நாம வாவ் வாவ் சீச்சி விளையாட்டு விளையாடலாமா? சரி, மக்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்லுவேன். அது நல்ல செயலாக இருந்தால் நீங்கள் எல்லாரும் வாவ் வாவ் சொல்லணும், ஓகேவா? அடுத்தது அந்த செயல் சரியில்லைன்னா நீங்கள் என்ன சொல்வீங்க? சூப்பர். ஸ்டார்ட் பண்ணலாமா? அமர் சாலையின் இடது பக்கம் நடக்கிறான். போக்குவரத்து சிக்னலில் சிவப்பு விளக்கு எரிந்தால் சுஜி தனது சைக்கிளை நிறுத்திவிடுவாள். குமார் சாலையில் துப்புகிறான். அஜ்மல் வகுப்பில் இருக்கும் மேசையை உடைக்கிறான். காயத்ரி வீட்டு பாடங்களை சரியாக முடித்து விடுவாள். ஹெலன் அவனது தெருவில் குப்பையை போடுகிறான். ரோசி பள்ளியில் ஒரு குழாய் திறந்திருப்பதைக் கண்டு அதை அடைக்கிறாள். விஜய் தேர்வில் காப்பி அடிக்கிறான். ராகுல் பைக்கை மிக வேகமாக ஓட்டுகிறான். பிரீத்தி தன் வீட்டு பாடத்தை ஒழுங்காக எழுதுகிறாள். நீங்க எல்லாருமே சூப்பரா செஞ்சீங்க. உங்க எல்லாருக்கும் வா வாவ்.